இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இன்றிரவு 9 மணிக்கு நேரலையில் மக்களிடம் உரையாற்றவுள்ளார் அன்வார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்றிரவு 9 மணிக்கு நேரலை வாயிலாக பொதுமக்களிடம் உரையாற்றவுள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்வாரின் உரை அனைத்து தொலைக்காட்சி, வானொலி உள்ளிட்ட பிரதான ஊடகங்களில் ஒளியேறவிருக்கிறது. உள்நாடு உட்பட வெளிநாடு தொடர்பான பல முக்கிய பிரச்சினைகள் குறித்து அவர் உரையாற்றவுள்ளார். மேலும் சில முக்கியமான பிரச்சினைகள் தொடர்பில் மக்களிடம் தெரிவிக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக அன்வார் கூறியுள்ளார். எனவே மலேசியர்கள் தவறாமல் நேரலையில் இணைந்து தமது உரையை கேட்குமாறு சமூக ஊடகங்களின் வாயிலாக அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜம்ரி வினோத், ஃபிர்டாஸ் வாங் மீதான தனிப்பட்ட வழக்கு ஜூன் 7ஆம் திகதி முடிவு தெரியும். இந்துக்களை இழிவுபடுத்தியதாக ஜம்ரி வினோத், ஃபிர்டாஸ் வாங் ஆகியோர் மீது சமூக ஆர்வலர் எம். சசிகுமார் முன்னெடுத்திருக்கும் தனிப்பட்ட வழக்கு தொடரப்படுமா என்பது தொடர்பில் ஜூன் 7ஆம் திகதி மேல்முறையீடு நீதிமன்றம் தெரிவிக்கும். முன்னதாக அவ்விருவர் மீது சசிகுமார் தனிப்பட்ட முறையில் தொடுத்த வழக்கை உயர் நீதிமன்றம் ரத்து செய்தது. அதன் பின்னர் வழக்கை தொடர்வது குறித்து மேல்முறையீடு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அம்மனு மீதான விசாரணை இன்று மேல்முறையீடு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இதில் 3 நீதிபதிகள் அடங்கிய குழுவிற்கு நீதிபதி அமாட் ஜைடி இப்ராஹிம் தலைமையேற்றார். சசிகுமாரின் மேல்முறையீடு தொடர்பில் ஜூன் 7ஆம் திகதி முடிவு அறிவிக்கப்படும் என அவர் கூறினார். புந்தோங் சட்டமன்ற தொகுதியில் மாணவர்களுக்கான உயர்கல்வி விளக்கமளிப்பு கூட்டம். புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் தலைமையில் இப்தாவே நமது முதல் தேர்வு நிகழ்ச்சி படிவம் 4, படிவம் 5 மாணவர்களுக்கும் மற்றும் SPM, STPM முடித்த மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிந்தா மாவட்டத்தில் வசிக்கும் மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன் அடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கூடுதல் தகவல்களுக்கு buntong@tulsi.my என்ற மின்னஞ்சல் அல்லது 017 294 8855 என்ற தொலைபேசி மூலமாகவோ மாணவர்கள் தொடர்பு கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் துளசி மனோகரன், புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர். குறிப்பா SPM, STPM முடித்த மாணவர்கள் நீங்க எப்படி இருக்கீங்க? ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்களா? SPM results வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன செய்யணும், எங்க அப்ளை பண்ணணும், எந்த யூனிவர்சிட்டியில படிக்கணும், இந்த கேள்வி எல்லாமே உங்க மைண்ட்ல இருக்கும். உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு விளங்கிருச்சு. உங்களுக்காக உங்க மேல இருக்கிற அக்கறையில நானும் என் டீமும் ஒரு ப்ரோக்ராம் ஸ்பெஷலா ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கார்னிவல் ஜோம் மசோ IPTA.
இந்த ப்ரோக்ராம் வந்து எப்ப நடக்குது? 26ஆம் தேதி 5ஆம் மாசம் ஞாயிற்றுக்கிழமை, சண்டே 26 மே 2024 காலையில 9 மணிக்கு. எங்க ரொம்ப தூரம்லாம் இல்ல, இங்க தான் SJKC யூஹுவா தமான் பெர்தாமா. இந்த கனவுல என்ன நடக்கும்? எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது pakar pakar pendidikan tinggi அவங்க வருவாங்க. கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் அவங்களும் இருப்பாங்க. UPU இருப்பாங்க, மெட்ரிகுலாசி இருப்பாங்க, IPGM Institute Pendidikan Guru Malaysia அவங்க வருவாங்க, UM வருவாங்க, UPM வருவாங்க, PTPTN, polytechnic, college community இவங்க எல்லாரும் வருவாங்க. நேராவே நீங்க பேசுங்க. இந்த வாய்ப்பு, இந்த பிளாட்ஃபார்ம் நாங்க உருவாக்கி கொடுத்துட்டோம் உங்களுக்கு. நேரடியா அவங்க கிட்ட அவங்கள சந்திச்சு நீங்க உங்க கேள்வி, உங்க டவுட்ஸ் எல்லாமே நீங்க கேட்கலாம். கண்டிப்பா 26 May 2024 9 o'clock morning நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. SJKC யூஹுவா அங்க உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.
அனைத்துலக தொழில்நுட்ப புத்தாக்க போட்டியில் பத்துமலை தமிழ் பள்ளி தங்கம் வென்று சாதனை. தலைநகரில் உள்ள KLCC கண்காட்சி மையத்தில் நடைபெற்ற 35வது அனைத்துலக கண்டுபிடிப்பு புத்தாக்க தொழில்நுட்ப கண்காட்சியில் பத்துமலை தமிழ் பள்ளியைச் சார்ந்த 35 மாணவர்கள் கலந்து கொண்டு மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளனர். பள்ளியின் அனுபவமிக்க அறிவியல் ஆசிரியர் குழுவினரால் இம்மாணவர்கள் சுமார் 3 மாத காலங்கள் பயிற்சியை மேற்கொண்டு இவ்வெற்றியை அடைந்துள்ளனர். பள்ளியை பிரதிநிதித்து மாணவர்கள் 7 குழுக்களாக தங்களின் புத்தாக்க கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி நீதிபதிகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளனர். அவ்வகையில் புதுமையான முறையில் தங்களின் புத்தாக்க கண்டுபிடிப்புகளுக்காக 1 தங்கம் மற்றும் 6 வெள்ளி பதக்கங்களை வென்றுள்ளனர். இப்போட்டியில் உலக நாடுகளைச் சேர்ந்த 700க்கும் அதிகமான குழுக்கள் பங்கேற்றன. பத்துமலை தமிழ் பள்ளியைச் சேர்ந்த 8 குழுக்கள் இதில் பங்கேற்ற வேளையில் ஒரு குழு தங்கப்பதக்கமும் 6 குழுக்கள் வெள்ளிப்பதக்கம் வென்றது. மாணவர்களின் உயரிய வெற்றிக்கு பள்ளியின் அறங்காவலர் தான்ஸ்ரீ டத்தோ டாக்டர் R Nataraja, மேலாளர் வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், முன்னாள் மாணவர் சங்கம் மற்றும் பெற்றோர்களும் எந்நேரமும் பக்கபலமாய் இருப்பதாக தலைமையாசிரியர் சரஸ்வதி செங்கல்ராயன் அவர்கள் உறுதியாக கூறினார். அந்நிய தொழிலாளர்களுக்கான விண்ணப்ப முடக்கம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அந்நிய தொழிலாளர்களுக்கான விண்ணப்ப முடக்கத்தை அரசாங்கம் நீட்டித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் இஸ்மாயில் சைஃபுடின் நசுத்தியோன் தெரிவித்தார். அதோடு புதிய ஒதுக்கீடுகள் ஏதும் இல்லை என்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். அந்நிய தொழிலாளர் மேலாண்மை கூட்டம் மனிதவள அமைச்சருடன் நடத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அந்நிய தொழிலாளர்களை பணியமர்த்த அனுமதிக்கும் தற்போதைய ஒதுக்கீடு நாட்டின் தொழிலாளர் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக உள்ளது. இதனால் அந்நிய தொழிலாளர் முடக்கத்தை தொடர அமைச்சரவை முடிவு செய்துள்ளது.
அதோடு பொருளாதார அமைச்சின் கணக்கெடுப்பின்படி மலேசியாவின் மொத்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை 17.1 மில்லியன் ஆகும். இதில் 15 விழுக்காட்டை விட அதிகமாக அந்நிய தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது என்பது விதியாகும் என உள்துறை அமைச்சர் நினைவுபடுத்தினார். சிசுவின் காது பரிசோதனை கருவியை கிரீன் டவுன் ரோட்டரி கிளப் வழங்கி உதவியது. ராஜா பெர்மைசூரி பைனுன் பொது மருத்துவமனைக்கு 7 செவித்திறன் பரிசோதனை கருவிகளை வழங்கி இப்போ கிரீன் டவுன் ரோட்டரி கிளப் வழங்கியுள்ளது. இந்த மருத்துவமனையில் அக்கருவியின் பற்றாக்குறை நிலைப்பாடு உருவாகி வந்தது. அதன் அடிப்படையில் இங்கு பிறக்கும் சிசுக்களின் செவித்திறனை பரிசோதிக்கும் நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக இந்த கருவிகளை அன்பளிப்பு செய்துள்ளதாக அக்கிளப்பின் தலைவர் நாகராஜன் தண்ணீர்மலை கூறினார். இந்த மருத்துவமனையில் 2020ஆம் ஆண்டின் ஆய்வின் அடிப்படையில் 9876 சிசுக்கள் பிறந்துள்ளனர். அவற்றில் 4858, அதாவது 49.2% சிசுக்களுக்கு மட்டுமே இந்த செவித்திறன் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. கருவிகள் பற்றாக்குறையால் மற்ற சிசுக்களுக்கு பரிசோதனை செய்ய இயலவில்லை என்று இந்த ஆய்வின் வாயிலாக அறியப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அக்கருவியை மருத்துவமனைக்கு வழங்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகராக ரோட்டரி கிளப்பின் முன்னாள் மாவட்ட கவர்னர் சித்தி ஜுபைடா டத்தோ டாக்டர் சுஷ்கில் ரத்தி மற்றும் இதர மருத்துவர்கள், ரோட்டரி கிளப் வாரிய குழுவினர் கலந்து சிறப்பித்தனர். சொகுசு அடுக்குமாடி வீட்டில் போதைப்பொருள் தயாரித்த ஆடவர் கைது. கோலாலம்பூர் பண்டர்பரு ஸ்ரீ பத்தாலிங்கில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் வீடொன்றில் சொந்தமாக போதைப் பொருட்களை தயாரித்த ஆடவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தின் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் 45 வயதுடைய அந்த ஆடவர் பிடிபட்டார். அவரிடம் இருந்து கெத்தாமின், ஆயில் எக்ஸ்டசி வகை போதைப் பொருட்கள் மற்றும் அதனை தயாரிக்கும் கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டன என்று மாவட்ட போலீஸ் தலைவர் கு மஷாரிமான் கு மஹ்மூட் கூறினார். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் மொத்த மதிப்பு 1 லட்சம் ரிங்கிட் ஆகும். சம்பந்தப்பட்ட ஆடவர் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.